வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய ராமாட்டோ பஜாஜ் சென்டரில் நம்மளுடைய Bajaj Chetak மாடலை களமிறக்கியிருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது அர்பன் வேரியண்ட்டு, இந்த கலரில் இருக்கக்கூடிய இந்த மாடல் ப்ரீமியம் வேரியண்ட். இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஈவியில் இந்த Bajaj Chetak ஐ நம்ம நம்பி வாங்க முடியும். ஸோ இதில் அர்பன் அண்ட் ப்ரீமியம் இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இதனுடைய சார்ஜிங் போர்ட் அண்ட் அதில் இருக்கக்கூடிய பேசிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இது இதோட பர்பஸ் வந்து என்னென்னா, எதுக்கு இந்த பாக்ஸு?
இது ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள் மாதிரி தான். இது சார்ஜர் உள்ளே வந்துடும்.
அந்த அடாப்டர் டைரெக்டாக உள்ள வந்துடும்.
எர்த்திங் கரெக்டாக இல்லாட்டி இங்கே இண்டிகேட் காமிச்சிடும். ரெட் கலர் எரிஞ்சதுன்னா எர்த்திங் கரெக்டாக இல்லை வண்டியில், அங்கே வீட்டில்.
ஓகே ஓகே ஓகே.
இல்லை கிரீன் கலர் எரிஞ்சதுன்னா ஓகே. அப்படி கிரீன் கலர் ரெட் எரிஞ்சது ரீசெட்,
அதாவது வீட்லேயும் ப்ராப்பர் எர்த்திங் இல்லைன்னா சார்ஜ் போட்டால் காமிச்சிரும்.
சார்ஜ் ஏறாது. அப்போ வந்து நீங்கள் ரீசெட் பண்ணி விட்றனா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் மாறுச்சுன்னா ஓகே, மாறலைன்னா அந்த எர்த்திங் பார்க்கணும் நீங்கள் வீட்டில்.
ஓகே.
இந்த அடா இந்த அடாப்டர் உள்ள இருக்கு இன்பில்ட்டா.
இது வந்து அந்த வண்டிக்கு பர்பன்.
அதாவது சார்ஜர் இன்பில்ட்டாக வந்துருங்க. நமக்கு வந்து தனியாக ஒரு எக்ஸ்டென்ஷன் பீஸ் மட்டும் கொடுக்குறாங்க இந்த த்ரீ பின் சாக்கெட்டோட. அதை நீங்கள் வண்டியில் போட்டிங்க அப்படின்னா வெஹிக்கிள் வந்து சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிருது. நான் இந்த வண்டிக்கு ஓபிடி இருக்கா? இந்த வண்டிக்கு ஓபிடி இருக்கா?
ஆ, ஓபிடி டூ இருக்கு.
அந்த ஓபிடியில் என்னெல்லாம் நான் செக் பண்ணுவீங்க?
ஒம்பது கண்ட்ரோல் இருக்குது இதில்.
ஓகேண்ணா.
Motor control, battery chassis, S M P control, ஒம்பது, இந்த ஒம்பது கண்ட்ரோல் இருக்குது. அந்த ஒம்பது கண்ட்ரோலையும் நம்ம வந்து ஒவ்வொரு டைம் சர்வீஸ் வரும்போது செக் பண்ணுவோம். அப்படி ஏதாவது அப்டேட் கேட்டுச்சுன்னா அப்டேட் பண்ணுவோம். க்ளவ் பாக்ஸ்,
அதுக்கு தான் இந்த ஸ்பேஸா? மொபைல் சார்ஜிங்க்கு சைட்லேயே மொபைல் வைக்கிறதுக்கு சைடில் ஒரு குட்டி போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், மொபைல் சார்ஜர் இருக்குது. இது க்ளவ் பாக்ஸு.
ப்ரீமியம் வெர்ஷனில் சார்ஜர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டீங்க. இது வந்து அர்பன் வேரியண்ட்டு. இதில் பின்னே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பின் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாடலில் மூணு தான் வந்துச்சு, இதில் ஆறு பின்னு. இது ப்ரெஸ் டைப் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு போர்ட்டபுள் சார்ஜருங்க. நீங்கள் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு சில டிஸ்டன்ஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த சார்ஜரை வந்து நீங்கள் தனியாக செப்பரேட்டாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போகணும். ப்ரீவியஸ் மாடலில் அந்த ஹெட் வந்து இன்பில்டாக இருந்துச்சு, அந்த கேபிள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். அண்ட் இந்த சார்ஜரில் உங்களுக்கு ரெண்டு பட்டன் வந்து சார்ஜரில் கொடுத்துருக்காங்க. ஒன்று டெஸ்ட், இன்னொன்று ரீசெட் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இண்டிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் லைட்டும் ஒரு பிளாக் கலரும் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாக் வந்து ஆஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ரெட் கலர் வந்து ஆன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் எர்த்திங் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் ஏறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இண்டிகேஷன் வந்து காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த சார்ஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபி சிக்ஸ் செவன் ரேட்டிங்கோட வருதுங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் இதனுடைய டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டை வந்து நல்லா வெளியேற்றுற மாதிரி ஃபின் செட்டப்போட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜர் வந்து ஓவர் ஹீட்டிங் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அர்பன் வேரியண்ட்டில் சார்ஜ் மாற்ற இடத்துல எல்இடி கிடையாது, பட் ப்ரீமியமில் வந்து அந்த எல்இடி இருக்குது. அர்பனுக்கு இந்த அடாப்டர் கண்ட்ரோலர் வெளியில் வருது. ப்ரீமியம் மாடலுக்கு இந்த அடாப்டர் கண்ட்ரோலு உள்ளுக்குள்ளேயே வந்து இங்கே எனக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அர்பனில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. அப்படியே ப்ரீமியம் வந்தோம் அப்படின்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து ரவுண்ட் டிஸ்பிளே, இதில் வந்து ஸ்கொயர் டிஸ்பிளே. ப்ரீமியம் வெர்ஷனில் ஸ்கொயர் டிஸ்பிளே மட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து நீங்கள் வந்து சில ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதில் செட்டிங்ஸு, வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டிஸ்பிளேலேயே தெரிஞ்சுக்க முடியும். பட் அப்படியே அர்பன் வேரியண்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் ரைடிங் மோடை வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அப்புறம் ட்ரிப்பு பார்க்க முடியும், ஓடோமீட்டர் பார்க்க முடியும், ஸ்டேட் ஆஃப் சார்ஜ் வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு மாடலுக்கும் காமனாக இவ்வளோ தாங்க வித்தியாசம். உங்களுக்கு வந்து அர்பன் மாடல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸு ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரரூவா வருது. அண்டு ப்ரீமியம் வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரரூவா பக்கத்தில் வருது. இந்த காஸ்ட்டெல்லாம் நம்ம திண்டுக்கல் இருக்கக்கூடிய பஜாஜ் ராமாட்டோவில் சொன்னது. உங்களுக்கு இந்த மாடல் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அங்கே போய் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து கூட சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாடலில் ஒரு பத்து கலர் ஆப்ஷன்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க. Thanks once again.